Welcome to Sakthi talks. Sabarimala ஐயப்பனை தரிசனம் செய்ய மாலை அணிந்து விரதம் இருப்பதற்கு பின்னால இருக்கக்கூடிய காரணங்களும், சனீஸ்வரர்கிட்ட இருந்து காக்கிறதுக்காக ஐயப்பன் எந்த மாதிரியான விரதத்தை கடைபிடிக்க சொல்லியிருக்காங்கன்றதையும் தான் நம்ம இந்த காணொலியில பார்க்க போறோம். மானிடர்களை சனீஸ்வர பகவான் 7.5 வருஷம் தண்டிக்கிறாரு. அவர்களுக்கு நல்லருள் புரியக்கூடாதான்னு சனீஸ்வரர்கிட்ட ஐயப்பன் கேட்க, அதற்கு அது என்னுடைய தர்மம். பிரம்மன் படைத்தலும் விஷ்ணு காத்தலும் ஈசன் அழித்தலும் அவர்களுடைய தர்மம். அது எப்படி தடைப்பட்டால் சிருஷ்டி இயங்காதோ அதே போல நான் கர்ம வினைகளுக்கு ஏற்ப மானிடரை தண்டிக்காவிட்டால் என்னுடைய தர்மம் என்ன ஆகும்னு கேட்டாரு. சிருஷ்டி அப்படிங்கிறது மனிதர்களுடைய சந்தோஷத்திற்காகவும் ஆனந்த அமைதிக்காகவும் தான் செயல்படுது. மானிடர்களோட கர்ம வினை பலன்களை தரத்தானே நீங்க இருக்கீங்கன்னு சனீஸ்வர பகவான் சொல்றாரு. சரின்னு சொன்ன ஐயப்பன் பல்வேறு தண்டனைகள் அடங்கிய விதிகள், அதாவது விரதத்தை கடைபிடிப்பது குறித்து வாக்கு கொடுக்கிறாரு. சனீஸ்வரர் தன் 7.5 ஆண்டுகால பிடியில ஒருவனுக்கு எப்பேற்பட்ட தண்டனை வழங்குகிறார் என்பதையும் அதற்கேற்றாற் போல விரதத்தை அமைத்து சனீஸ்வரருடைய இந்த தீய பார்வையிலிருந்து தன்னுடைய பக்தர்களை காக்கிறதுக்காக ஐயப்பன் இந்த விரத முறையை அமைச்சிருக்காரு. ஒரு மண்டல காலம் விரதம் இருக்கும் ஒருவருக்கு சனீஸ்வரருடைய கொடும் பார்வையிலிருந்து காத்து அருள வேண்டும்னு கேட்கிறாரு. ஐயப்பனுக்கு மாலை போட்டு ஒரு மண்டலம் விரதம் இருக்கும் ஒருவருக்கு 7.5 ஆண்டு கால தண்டனையை எப்படி கொடுக்கறதுன்னு சனீஸ்வரர் கேட்கிறாரு. சனீஸ்வரருடைய 7.5 ஆண்டு தண்டனை எப்படி ஒரு மண்டலத்துல பொருந்தும் அப்படின்றத ஐயப்பன் விளக்குறாங்க. சனீஸ்வர பகவான் விதவிதமான உணவு உண்டு பல ரசங்களை அருந்தி மகிழும் பலரை சோற்றுக்கே வழி இல்லாமல் அலைய வைப்பேன், அதனால அவர்கள் பட்டினியிலிருந்து தப்பிக்கவே முடியாதுன்னு சொல்றாரு. இதற்காக ஐயப்பன் தன்னோட பக்தர்கள் எளிமையான உணவை ஒரே ஒரு பொழுது மட்டும் சாப்பிடுவாங்க அப்படின்னு சொல்றாரு. நான் பஞ்சு மெத்தையில படுத்து உறங்கியவரை கூட கல்லிலும் மண்ணிலும் உறங்க வைப்பேன்னு சனீஸ்வரர் சொல்றாரு. என்னோட பக்தர்கள் விரதம் இருக்கும் இந்த ஒரு மண்டல காலத்துக்கு கட்டில்ல உறங்காம வெறும் தரையில படுத்து தான் உறங்குவாங்கன்னு சொல்றாரு ஐயப்பன். முக்கிய விஷயம் என்னன்னா, என்னோட பார்வைப்பட்டால் இணைந்திருக்கும் தம்பதியர் கூட பிரிஞ்சிடுவாங்கன்னு சனீஸ்வர் சொல்றாரு. ஆனா ஐயப்பன் கடுமையான பிரம்மச்சரியத்தை கடைபிடித்து சுவாமியே சரணம் ஐயப்பா அப்படின்ற சரண கோஷத்தை உச்சரித்துக்கிட்டே காடு மேடுகளை கடந்து என்னுடைய தரிசனத்துக்காக வருவாங்க. அப்படி வரும் பக்தர்களை நீங்க ஒரு கணம் கூட பிடிக்கக்கூடாது. அவர்களுக்கு சுக சௌக்கியங்களை தான் என்னைக்கும் அருள் புரியணும். இது என்னோட அன்பு வேண்டுகோளும் கட்டளையும் ஆகும் அப்படின்னு சொல்றாரு.
சனீஸ்வரர் ஒருத்தரை பிடிக்கும்போது அவங்களுக்கு கட்டிக்கொள்ள உடை இல்லாமல், தலைக்கு எண்ணெய் இல்லாமல், காலுக்கு காலணி இல்லாமல், தன்னைத்தானே கண்டு கொள்ள முடியாதபடி உருவம் சிதைந்து அவங்கக்கிட்ட எந்த சக்தியும் இல்லாமல் வாடி போக வைத்து விடுவேன் அப்படின்னு சொன்னார். அதற்கு ஐயப்பன், உனக்கு பிடித்த வண்ணம் கருப்பு தானே, விரத காலத்தில் கருப்பு உடை அணிந்து காலணி கூட அணியாமல் முடி கூட திருத்தி கொள்ளாமல் மணிமாலை அணிந்து சுக சௌக்கியங்களில் ஒதுங்கி நிற்பாங்க. அனைவராலும் சுவாமி என அழைக்கப்படுவார்கள். நீங்கள் சொன்ன கஷ்டங்களை எல்லாம் பக்தி சிரத்தையோடு ஏற்று அதை விரதமாக கடைபிடிப்பாங்கன்னு சொல்றாரு.
மனம் மிகு பன்னீரில் குளித்தவர்களை கூட நான் வெறும் தண்ணீருக்கே அல்லாட வைப்பேன்னு சனீஸ்வரர் சொல்கிறாரு. ஐயப்பன் சூரிய உதயத்திலும் சரி மாலை நேரத்திலும் சரி என்னுடைய பக்தர்கள் பச்சை தண்ணீரில் குளிப்பாங்கன்னு சொல்கிறாரு. தர்ம சாஸ்தாவான ஐயப்பனுடைய கட்டளையை ஏற்ற சனீஸ்வர பகவான் இன்னைக்கும் ஐயப்ப பக்தர்கள் மீது கொடும் பார்வை செலுத்தாமல் அவங்களுக்கு நன்மையே செய்து வருகிறார். இப்படி சனீஸ்வர பகவானை ஐயப்பன் சம்மதிக்க வைத்த தன் பக்தர்களுக்காக இத்தனை கட்டுப்பாடுகள் அடங்கிய ஒரு விரதத்தை வகுத்திருக்காரு. இதன் காரணமாகத்தான் கருப்பு உடை உடுத்தி ஐயப்ப பக்தர்கள் கடும் விரதம் இருந்து மலைக்கு போகிறாங்க. இந்த சரியான காரணத்தை உணர்ந்து ஐயப்ப விரதத்தை சரியாக கடைபிடிச்சு சனீஸ்வரர் பார்வையிலிருந்து தப்பிச்சு வாழ்க்கையில் நன்மையை பெற்று மகிழ்வோடு வாழணும். ஸ்ரீ சுவாமியே சரணமையப்பா.
இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.